Cafe coffee டேயில் ஜன்னலோரமாய் இருந்த இருக்கையில் அமர்ந்தவாறு வெளியே பார்த்தாள் அனிதா. எதிர்ப்புறத்தில் இருந்த வூட்விந்த் அபார்ட்மெண்ட் நுழைவு வாசல் தெளிவாக தெரிந்தது. ஒரு பெருமூச்சு விட்டவாறு தன் கைப்பையை திறந்து மறுபடியும் பார்த்தாள். எல்லாம் பத்திரமாக இருந்தது. வீட்டு சாவி, செல்போன், வாட்டர் பாட்டில், அந்த பெரிய கத்தி. விளக்கின் வெளிச்சம் அந்த கத்தியில் பட்டு அவள் முகத்தில் பிரதிபலித்தது. அவள் ஒரு கணம் அந்த பளபளப்பை சற்று மெய்மறந்து பார்த்தாள். இன்னும் சற்று நேரத்துல இந்த கத்தி அந்த கிராதகியின் ரத்தம் பட்டு சிவப்பாக மாறிவிடப் போகிறது. அவளை அறியாமல் ஒரு புன்னகை வெளிப்பட்டது. மேடம்! திடுக்கிட்டு படக்கென்று கைப்பையை மூடியவாறு திரும்பினாள். இதயம் படபட என்று துடித்தது. Madam, your order. Server அவள் ஆர்டரை ஏந்தியவாறு நின்றான். இங்க வச்சுட்டு போங்க என்றாள். அவன் வைத்துவிட்டு சென்றான். அவள் மெதுவாக ராயல் ஓப்ரா கேக்கை ஒரு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டவாறு கோல்டு காஃபியை எடுத்து ஒரு மிடுறு விழுங்கினாள். மனம் வேறெங்கோ இருந்தது. இந்த ராகேஷுக்கு ஏன் தான் புத்தி இப்படி போகுது? கட்டின மனைவி நான் இருக்கேன். நேத்து வந்து அந்த ஸ்வப்னாவையே இழுத்து கொண்டு அலைகிறானே. ரெண்டு பிள்ளை வேற பெத்தாச்சு. இப்போ போய் அந்த சிறுக்கி பின்னால் அலைந்து கொண்டிருக்கான். ச்சே! ராகேஷ், உங்க மேல நான் எவ்வளவு காதல் வச்சிருக்கேன். எனக்கு போய் துரோகம் செய்ய எப்படி தான் மனசு வந்துச்சு? முன்னாடி எல்லாம் எவ்வளவு அன்பா பேசுவீங்க, இப்போ ஏன் அப்படி பேச மாட்டேங்கிறீங்க? நான் அலுத்து விட்டேனா ராகேஷ்? என் கூட பேசக்கூட உங்களுக்கு விருப்பம் இல்லையா? அனிதாவிற்கு அழுகை அழுகையாக வந்தது. எப்போது பார்த்தாலும் ஸ்வப்னாவை பற்றியே பேச்சு. ஸ்வப்னா அப்படி, ஸ்வப்னா இப்படி. ச்சே! அவ என்ன ஊர் உலகத்துல இல்லாத பெண்ணா? அவளை கொல்றதை தவிர வேற வழியே இல்லை. அவ இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க இவ்வளவு நாள் ஆச்சு. இன்னைக்கு நீ செத்தடி மவளே. மணி பார்த்தாள். மணி இரவு 8 தாண்டி இருந்தது. சீக்கிரம் அவள் வீட்டை விட்டு வெளியே வா ராகேஷ். நீ போன பிறகுதான் அவள் இருக்கும் பிளாட்டிற்குள் நுழைந்து ஒரே குத்து. அத்தோட சனிய ஒளிந்தது. கோல்டு காஃபியை எடுத்து மறுபடியும் ஒரு மிடறு விளங்கியவாறு வுட்வின் அப்பார்ட்மெண்ட்டின் நுழைவு வாசலை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அரை மணி நேரம் கழிந்தது. ராகேஷின் கார் அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியேறுவது தெரிந்தது. This is the time. Come on Anitha. Anitha அவசரமாக டிப்ஸை டேபிளில் வைத்துவிட்டு எழுந்தாள். கெஃபேடேவை விட்டு வெளியேறி அந்த சாலையை கடந்து எதிர்ப்புறத்திலிருந்த அப்பார்ட்மெண்ட்டிற்குள் நுழைந்தாள். அதன் செக்யூரிட்டி எங்கோ காணாமல் போயிருக்க மெதுவாக லிஃப்டுக்குள் நுழைந்து 2ஐ அழுத்தினாள். லிஃப்ட் செகண்ட் ஃப்ளோரில் அவளை துப்பி விட்டு மேலே சென்றது. செகண்ட் ஃப்ளோரில் இருந்த அத்தனை பிளாட்டுகளின் கதவுகளும் இறுக்கமாக சாத்தப்பட்டு பேரமைதியுடன் காட்சியளித்தது. அனிதா மெதுவாக நடந்து 2B பிளாட்டின் முன் நின்று காலிங் பெல்லை அழுத்தினாள்.
உடம்பினுள் உள்ள அட்ரினலின் அளவு எகிரியது. இதயம் படபடத்தது. கைகளின் நடுக்கத்தை உணர்ந்தாள். கூல் அனிதா, இவ்வளவு பதட்டம் ஆகாது, காரியத்தை சொதப்ப போற. சற்று நேரம் கழித்து ஒரு பெண் வெளியே வந்து அவளை புதிருடன் பார்த்தாள். இவள்தான் ஸ்வப்னாவோ? பரவாயில்ல, அழகாதான் இருக்கா என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். யார் நீங்க? என்ன வேணும்? ஸ்வப்னா? நான் தான். நீங்க? ராகேஷ் பத்தி பேசணும். சட்டென்று ஸ்வப்னாவின் முகம் மாறியது. அவரை பத்தி என்ன பேசணும்? ஆமா, நீங்க யாரு? அவள் படபடத்தாள். உள்ள போய் பேசலாமா? ஸ்வப்னா சற்று தயங்கினாள். பின்பு கதவை நன்றாக திறந்தவாறு உள்ள வாங்க என்று கூறினாள். அனிதா உள்ளே நுழைந்தாள். தரையை அப்போதுதான் கழுவியிருப்பாள் போலும், ஈரமாக இருந்தது. ஸ்வப்னா கதவை பூட்டிவிட்டு திரும்பிய அதே நேரம் அனிதா ஸ்வப்னாவின் தலைமுடியை பற்றி இழுத்து உள்ளே தள்ளினாள். ஸ்வப்னா தடுமாறினாள். சமாளித்து கொண்டு நின்றபோதுதான் அனிதா கையில் இருந்த கத்தியை கவனித்தாள். ஸ்வப்னாவின் உடல் முழுக்க பயம் பரவத் தொடங்கியது. என்ன பண்றீங்க? ஏ ஏ எதுக்கு? வாய் குளறியது. எதுக்கா? ஏண்டி, நீ ஏன் புருஷனை மயக்கி வீட்டோட வச்சுப்ப, அதை பார்த்துட்டு நான் பொத்திக்கிட்டு இருக்கணுமா? அப்படிதானே? உக்கிரத்தோடு கேட்டாள் அனிதா. நீங்க என்ன சொல்றீங்க என்று கேட்டாள் ஸ்வப்னா. ஏண்டி, நான் உனக்கு என்ன துரோகம் செஞ்சேன்? எதுக்கு ஏன் ராகேஷை என்கிட்ட இருந்து பிரிச்சு என் வாழ்க்கையை அழிக்கிற? என்ன உளறீங்க? ராகேஷ் ஓன் புருஷனா? ஸ்வப்னா கோபத்தோடு கேட்டாள். ஆமாடி. நோ, நான் நம்ப மாட்டேன். என் ராகேஷ் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாரு. அவர் எனக்கு மட்டும்தான் புருஷன். அடி செருப்பால நாயே. ஓ ராகேஷா? அவரு ஏன் ராகேஷ் என்றவாறு ஆத்திரத்துடன் ஸ்வப்னாவை நெருங்கினாள். ஆபத்தை உணர்ந்த ஸ்வப்னா வேகமாக உள்ளே ஓடினாள். ஆனால் துரதிர்ஷ்டமாக தரை இன்னும் காயாமல் ஈரமாக இருந்ததால் கால் வழுக்கி அப்படியே குப்பர விழுந்தாள். அனிதா இதற்குள் அவளை நெருங்கிவிட்டாள். செத்தடி மவளே என்றவாறு அவளை புரட்டி அவள் வயிற்றில் உட்கார்ந்து கொண்டு கத்தியின் கைப்பிடியால் அவளை ஓங்கி அடித்தாள். ஸ்வப்னாவிற்கு மயக்கம் வந்தது. அனிதா அடுத்து அந்த கத்தியை எடுத்து வேகமாக அவள் மார்பில் குத்த முயன்ற அதே நேரம் காலிங் பெல் வீறிட்டது. அனிதா திடுக்கிட்டாள். மறுபடியும் காலிங் பெல் அலறியது. இந்த நேரத்துல யாரா இருக்கும்? சற்று நேரம் அமைதியாக இருந்தது. ஆள் இல்லைன்னு நினைச்சு போயிட்டாங்களா? வந்தது யாராக இருக்கும்? அனிதா சற்று யோசித்தாள். அதே நேரம் ஸ்வப்னாவிற்கு சுய உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக வரத் தொடங்கியது. அனிதா மறுபடியும் கத்தியை குத்த முயன்ற அதே வினாடி கதவை வேகமாக தட்டும் சத்தம் தொடர்ந்தது. ஸ்வப்னா!
நான் தான் ராகேஷ், உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? செல்போனை வச்சுட்டு வந்துட்டேன், சீக்கிரம் கதவை தர என்று ராகேஷ் வெளியே இருந்து காட்டுக்கத்தாய் கத்தினான். அனிதா ஒரு கணம் உறைந்து போனாள். ஓ my God, இப்ப என்ன செய்யறது? அதே நேரம் ஸ்வப்னாவுக்கு முழு உணர்வு வந்தது. தன் பலத்தை எல்லாம் திரட்டி அனிதாவின் முகத்தில் ஓங்கி குத்தினாள். அனிதாவின் கவனம் வேறு பக்கம் இருந்ததால் அந்த குத்தின் வேகம் தாங்காது அம்மா என்று அலறியவாறு பின்னால் சரிந்தாள். அவள் கையில் இருந்த கத்தி நழுவி எங்கோ விழுந்தது. ஸ்வப்னா, சீக்கிரம் கதவை தர! ராகேஷ் மறுபடியும் கத்தினான். ஸ்வப்னா வேகமாக எழுந்து சென்று கதவை திறந்தாள். ராகேஷ் எரிச்சலுடன் உள்ளே வந்தான். உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த, எவ்வளவு என்றவன் அவள் இருந்த கோலத்தை பார்த்து திடுக்கிட்டவாறு என்னாச்சு என்றான். அனிதா இதற்குள் தன்னை சமாளித்தவாறு எழுந்து நின்றாள். அப்போதுதான் ராகேஷ் அனிதாவை பார்த்து அரண்டு போய் கேட்டான். அனிதா, நீயா? நீ இங்க எப்படி? இவளை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? கோபத்துடன் கேட்டாள் ஸ்வப்னா. தெரியும், இவ என்னோட என்னோட சற்று தடுமாற்றத்துடன் கூறினான். ஏன் மறைக்கிறீங்க? நீங்க இந்த பிசாசை ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அதை மறைச்சி என்னையும் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. உங்களை என்ன உளற? இதற்குள் அனிதா, ஏ யாரை பார்த்து பிசாசுன்னு சொன்ன என்றவாறு ஓடி வந்து ஸ்வப்னாவின் கழுத்தை பின்புறமாயிருந்து நெரிக்க தொடங்கினாள். ராகேஷ், அனிதா அவளை விடு, எதையும் பேசி தீர்த்துக்கலாம், ப்ளீஸ் அவளை விடு என்றவாறு அனிதாவின் கையை பற்றி இழுத்தான். முடியாது, முடியவே முடியாது என்றவாறு அவனை பிடித்து தள்ளிவிட்டு மீண்டும் ஸ்வப்னாவின் கழுத்தை பலமாக நெரிக்கத் தொடங்கினாள். அனிதாவின் பலம் நம்ப முடியாததாக இருந்தது. இவள் என்ன பொண்ணா பிசாசா? எப்படி இவ்வளவு பலம் எங்கிருந்து வருது? ஸ்வப்னா என்று மூச்சு திணற ஆரம்பி. ராகேஷ் செய்வதறியாமல் சுற்றுமுற்றும் பார்த்தான். அனிதா எடுத்து வந்த கத்தி கண்ணில் பட்டது. ராகேஷ் வேகமாக அந்த கத்தியை எடுத்துக்கொண்டு அனிதாவை நோக்கி ஓடி வந்தான். அனிதாவிற்கு முதுகில் ஏதோ நெருப்பு பாய்ந்தது போல் இருந்தது. தொடர்ந்து தாங்க முடியாத வலி ஏற்பட அனிதா அம்மா ஆ என்று அலறியவாறு மயங்கி சரிந்தாள். இதற்குள் அனிதாவின் பிடியில் விடுபட்ட ஸ்வப்னா தரையில் உட்கார்ந்தவாறு பெருமூச்சு வாங்கத் தொடங்கினாள். அனிதா எடுத்து வந்த கத்தி அவளது முதுகில் சொருகப்பட்டு அதிலிருந்து ரத்தம் வழியத் தொடங்கியிருந்தது. ராகேஷ் உறைந்து போய் நின்றிருந்தான்.
சில மாதங்களுக்கு முன் ராகேஷ் அந்த மருத்துவமனையின் வார்டுக்குள் நுழைந்தவுடன் ஒரு நர்ஸ் அவசரமாக அவனை நோக்கி வந்தாள். டாக்டர் ராகேஷ், சீஃப் டாக்டர் உடனே உங்களை வர சொன்னார். ஓகே என்றவாறு டிபார்ட்மெண்ட் ஹெட்டின் அறையை நெருங்கி கதவை தட்டினான். Doctor, may come in? Yes. உள்ளே நுழைந்தவன், வர சொன்னீங்கன்னு. எஸ், உட்காருங்க என்றார் டாக்டர் சிவராமன். ராகேஷ், அந்த அவுட் பேஷண்ட் அனிதாவோட MRI scan report வந்திருக்கு, பாருங்க. இது அவளோட கம்ப்ளீட் கிளினிக்கல் ரிப்போர்ட், டயக்னோசிஸ் பண்ணுங்க. பார்த்தான். புரியலையே டாக்டர். என்ன ராகேஷ் இது? ஒரு அகாடமிக் ஜூனியர் ரெசிடென்ட் நீங்கள் சைக்காட்ரிஸ்டில் MD வேற பண்ணியிருக்கீங்க, டயக்னோஸ் பண்ண முடியலைன்னா எப்படி? கோபத்துடன் கேட்டார் சிவராமன். சாரி டாக்டர், தர்ம சங்கடத்துடன் எழுந்தான் ராகேஷ். சரி, சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. அனிதாவுக்கு இப்போ இருப்பது டி கிளாரம்பர்ட் சின்ரோம்ன்ற ஒரு மனநோய். யூரோட்டோமைனிக்னு இதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி கேஸில் இவங்க யாரையாவது ஒரு தலையாக காதலிச்சாங்கன்னா தாழ்வு உணர்ச்சினால அதை வெளிப்படுத்த அவங்களுக்கு தைரியம் வராது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரை காதலிக்கிறாங்களோ அவங்கள காதலனாவோ இல்லை கணவனாகவோ கற்பனை பண்ணிக்க ஆரம்பிச்சுக்குவாங்க. போக போக இந்த கற்பனை நிஜம் என்ற ஒரு நினப்பு வர ஆரம்பிச்சிரும். ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு எது நிஜம் எது கற்பனை என்று கண்டுபிடிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட சைக்கோஃப்ரேனியா மாதிரி தான். ராகேஷ், இது வரைக்கும் அவளுக்கு என்ன மருந்தெல்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க? இது வரைக்கும் ரெஸ்பிரடானை தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இந்த வாரத்தில் தான் ஹெலோஃபெரடால் இல்லைன்னா ட்ரைஃப்ளூரோபெரசைனை ப்ரிஸ்கிரைப் பண்ணலான்னு இருக்கேன். ஆனால் கடந்த 3 நாளாக அனிதா வரவே இல்லை டாக்டர். ஆனால் எனக்கு கவலை அளிக்கிறது என்னென்னா என்றவாறு டாக்டர் சிவராமன் மறுபடியும் அந்த MRI scan ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு யோசனையோடு கூறினாள். Rakesh, look at the prefrontal cortex என்றவாறு அந்த பகுதியை காட்டினார். ராகேஷ் பார்த்துவிட்டு திகைப்புடன் நிமிர்ந்தான். டாக்டர், இதுபடி பார்த்தா அனிதா ஒரு ஒரு வார்த்தை கிடைக்காமல் திணறினான். Yes, she is a potential psychopath என்றார் டாக்டர் சிவராமன். இந்த 2 அப்நார்மலிட்டிஸும் சேர்ந்து இருக்கிறதுனால நிஜம்னு இவங்க மனசு சொல்கிறத அடைய கொலை பண்ண கூட தயங்க மாட்டாங்க. சற்று நேரம் அந்த அறைக்குள் அமைதி நிலவியது. ஓகே ராகேஷ், அந்த அனிதா வந்தா அவ பீதி அடையாதவாறு ஏதாவது சொல்லி உடனடியாக இன்பேஷண்ட்டாக அட்மிட் பண்ண வைங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ண பார்ப்போம். இந்த மாதிரி பேஷண்ட் வெளியே இருப்பது ரொம்ப ஆபத்து. கிட்டத்தட்ட பின் உருவப்பட்ட வெடிகுண்டு மாதிரி தான். எந்த நேரத்தில் யாரை எதுக்காக கொலை பண்ணுவாங்கன்னே சொல்ல முடியாது. அப்புறம் உங்கள் மனைவி ஸ்வப்னா எப்படி இருக்காங்க? கேட்டதா சொல்லுங்க.
ஓகே டாக்டர் என்றவாறு எழுந்தான் ராகேஷ். அன்றும் சரி, அதன் பின்பு வந்த நாட்களும் சரி, அனிதா வரவே இல்லை. ராகேஷ் அவள் கொடுத்த கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் செய்து பார்த்தான். ஸ்விட்ச் ஆஃப் என்ற குரல்தான் கேட்டது. அதற்கு பிறகு ராகேஷ் அனிதாவை பற்றி மறந்தே விட்டான். ஆனால் அனிதாவின் மனதோ ராகேஷ் தன் கணவனாகவே நினைக்க ஆரம்பித்து விட்டது. அதைத் தொடர்ந்துதான் அன்று அவள் கஃபேடேவுக்கு வந்தாள். அதன் பின் நண்பர்களே, இப்போது கதையை முதலிருந்து கேட்டு பாருங்கள். நான் இந்த வீடியோ சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.